வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அருள்மிகு லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோயிலை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக வந்து இந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பூவரசன் குப்பம் எனும் ஊரில் வந்து எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா தென் அகோபிலம் என்று போற்றப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா பகவான் நரசிம்மர் அகோபிலத்தில் வந்து இரண்யனை வந்து அழித்த பிறகு உக்ரம் தணியாமல் வந்து அலைந்ததாகவும் இரண்யனின் கொடுமைக்கு பயந்து காடுகளிலும் மலைகளிலும் வந்து ஒளிந்து தவம் இருந்த முனிவர்கள் தான் நரசிம்மரின் தரிசனம் வந்து கிடைக்க வேண்டினதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி காட்சியளித்த தலங்கள் தான் தமிழகத்துல வந்து எட்டு உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. எட்டு நரசிம்மர் தலங்கள்ல வந்து நடுவில் இருப்பது தான் பூவரசன் குப்பமாக இருக்கிறது. அதாவது பூவரசன் குப்பம் வந்து நடுவில் இருக்கிற இதை சுற்றி வந்து சோளிங்கர் நரசிம்மர், நாமக்கல் நரசிம்மர், அந்திலி நரசிம்மர், சிங்கப்பெருமாள் கோவில், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பரிக்கல் நரசிம்மர், சிங்கிரி கோவில் லக்ஷ்மி நரசிம்மர், சித்தனைவாடி நரசிம்மர் அப்படின்னு சொல்லி ஆகிய தலங்கள் வந்து காணப்படுகிறதாம். நரசிம்மர் வந்து இரணியனை வந்து அழித்து தான் பிரகலாதனுக்கு வந்து காட்சி கொடுத்த தலம் வந்து ஆந்திராவில் வந்து அகோபிலம் என்று முனிவர்களுக்கு வந்து காட்சி கொடுத்த தலமாகவும் பூவரசன் குப்பம் என்று கூறுகிறார்கள். எனவே வந்து இந்த தலம் வந்து தென் அகோபிலம் எனவும் வந்து அழைக்கப்படுகிறது. கருவறையில வந்து அழகு சொரூபமாக வந்து நரசிம்ம மூர்த்தியும் அமிர்தவள்ளி தாயாரும் வந்து அருள் பாலிக்கிறார்கள். திருக்கோவில்ல வந்து இருக்கும் தாயார் வந்து அமிர்தத்திற்கு வந்து இணையான பலனை வந்து கொடுக்க வல்லவள் என்று சொல்லப்படுகிறது. இதனால் தான் அமிர்தவள்ளி என திருநாமம் கொண்டு அழைக்கப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. லக்ஷ்மி நரசிம்மர் நான்கு கரங்களுடன் வந்து காணப்படுகிறாராம். இரண்டு கரங்கள்ல வந்து சங்கும் சக்கரமும் வந்து காணப்படுகிறதாம். ஒரு கையால் வந்து அமிர்தவள்ளி தாயாரை வந்து அணைத்து கொண்டிருக்கிறதாகவும், வலது கையில அருள் காட்டுகிறதாம். இடது கை மடக்கி வைத்து அதுல வந்து லக்ஷ்மியை வந்து அமர்த்தி உள்ளதாகவும், நரசிம்மருடைய மடியில வந்து பெருமிதத்துடன் தாயார் வந்து அமர்ந்திருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நரசிம்மரின் உருவம் வந்து பெரிய அளவிலும் வந்து தாயாரின் உருவம் வந்து சிறிய அளவிலும் வந்து அமைந்திருக்கும். ஆனால் வந்து இந்த தலத்துல ஆணுக்கு பெண் சரிசமம் என்பதற்கு இணங்க வந்து பெருமாளின் உருவத்திற்கு தகுந்தாற் போலதான் தாயாரின் உருவம் வந்து அமைந்துள்ளதுன்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து அருள்மிகு லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோயிலை பற்றி சுவாரஸ்யமாக பேசியிருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.